Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்பிலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். வர 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் உச்சிஷ்ட மகா கணபதி பூஜை இருக்குது. அனைவரும் அன்னைக்கு வந்து கலந்துக்கோங்க. நம்மளுடைய கதிரேசன் ஐயா அறக்கட்டளை எங்கே இருக்குன்னா, Singanallur Ramanuja Nagar bus stop. Google மேப்லேயே போயிட்டு சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளைன்னு நீங்கள் போட்டிங்கன்னா கூகுள் மேப் லொக்கேஷனோடு இருக்குது. 16ஆம் தேதி காலையில் பூஜை இருக்குது. அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. இந்த நேரத்தில் நான் இந்த பதிவு செய்கிறதுக்கு ஒரு காரணங்கள் இருக்குது. எப்போவுமே பிரசன்னங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களை கொடுத்துருக்கு. அனுபவமே சிறந்த ஒரு ஆசானாக இருக்குது. அந்த கோவிலுக்கு போங்க, அந்த விளக்குகள் ஏற்றுங்க, இந்த வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லி மக்களை குழப்பறதை விட்டுட்டு கேட்ட கேள்விகளுக்கு கரெக்டான பதிலை கொடுக்கறது ரொம்ப தெளிவாக இருக்குன்னு சொல்கிறது என்னுடைய ஒரு, நான் அதை ரொம்ப தீர்க்கமாகவே இருக்கேன். ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ஒரு பிரசன்னம் பார்த்தேன். அந்த பிரசன்னத்துடைய அனுபவத்தை இன்றைக்கி உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் நீங்கள் தட்டி வச்சிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுடைய செல், சிஸ்டம், லேப்டாப்புக்கு வரும். பிரசன்னங்களில் கிட்டத்தட்ட நிறைய வகையான பிரசன்னங்கள் இருக்குங்க. ஒருத்தர் கூப்பிடும் போது அந்த நேரத்தை வைத்தும் நம்ம பிரசன்னம் மிக தெளிவாக நம்மளால் போட முடியும். அப்படி ஒரு பிரசன்னம் தான் 4 நாளுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு நான் தொலைபேசி மூலியமாக பதில் சொல்லுவதை தவிர்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆனால் சில பேருக்கு வந்து நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமையில் இருப்போம். அது அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களே சொல்லுவார். அப்போ சொல்லும்போது அவங்களுக்கு நான் ஈஸியாக அதை நான் சொல்லிடுவேன். ஒரு 4 நாளுக்கு முன்னாடி நான் அலுவலகத்திலேருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தேங்க. இங்கே நான் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்து மருதமலை பக்கத்தில் இருக்கேன் நான். அலுவலகம் வந்து சிங்காநல்லூரில் இருக்குது, ராமானுஜன் நகரில் இருக்குது. நான் அங்கேருந்து காலையில் போயிட்டு ஆஃபீஸில் நமஸ்காரம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிவிட்டு எப்பயுமே வர்றது ஒரு வழக்கம் எனக்கு. நான் அங்கேருந்து கிளம்பி ரேஸ்கோர்ஸ் வழியாக, அதாவது புளியங்குளம் விநாயகர் கோவில் வழியாக வந்துட்டுருக்கேன். எப்பயுமே விநாயகர் பெருமானை பார்த்தா நமஸ்காரம் பண்ணுறது உண்டு. ஓரமாக நின்றுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு, நான் ஆசியாவிலே பெரிய விநாயகர் சிலை அது.
அப்படியே ரேஸ் கோர்ஸ் வழியாக வரேன். வரும்போது ரொம்ப ஜடாமுடியோட ஒருத்தர், அவர் அந்த பக்கம் நடந்து போய்கிட்டு இருந்தார். என்னடா ஜடாமுடியோட ஒருத்தர் போயிட்டுருக்காரு, நம்ம இப்போ தான் இவரை புதுசாக இந்த பக்கம் பார்க்குறோம். ரொம்ப வித்தியாசமாக இருந்தாருங்க அவர். அவரை பார்க்குறதுக்கு. சரி, அவர் வந்து ஒரு நல்ல ஆன்மாவாக இருப்பார் மனதில் நினச்சிட்டு நான் பாட்டுக்கு கடந்து நான் பாட்டுக்கு வந்துட்டுருக்கேன். வந்துட்டுருக்கும் போது ஃபோனு சைலண்ட்டில் போட்ட போல இருக்குங்க. ஆஃபீஸ் போகும்போது பிரார்த்தனை செய்யும் போது சைலண்ட்டில் போட்டது எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 36 மிஸ்டு கால் வந்துருச்சுங்க. யாரா இவ்வளோ அவசரமாக கூப்பிட்ருக்காங்க அப்படின்ட்டு, சரி இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கூப்பிடலாமா வேண்டாமா. நிறைய பேர்களுக்கு நான் கூப்பிட்டா திரும்ப கூப்பிட்ற பழக்கம். ஏன்னா அவங்க சொந்த கதை சோக கதை பேசி என்னுடைய நேரத்தையும் வீணடிக்கிறாங்க. அதனால் மாதத்துக்கு ஒரு முறை நான் அலுவலகத்தில் இருப்பேன், வந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறது தான் என்னுடைய வழக்கம். அப்போது அந்த ஃபோன் நம்பரை பார்க்குறேன். பார்த்துட்டு சரி அதுக்கப்புறம் நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போகலாம் அப்படின்னு போகும்போது எனக்கு முன்னாடி ஒரு வண்டி வருதுங்க. என்னை பார் அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் எனக்கு நல்லா மனதில் பதியுது. என்னை பாருன்னு சொல்லுது. ஓகே, அப்போ இந்த காலோட விஷயத்தை பார்க்க சொல்கிறாங்க போல இருக்குது அப்படின்ட்டு நான் பிரசன்னத்தை ஓப்பன் பண்ணி போட்டு பார்த்தேன். பிரசன்னத்தில் எனக்கு செவ்வாய் மட்டுமே தான் இருந்தார். சரி ஓகே, இவங்க ஏதோ ஒரு வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயம் கேட்க போகிறாங்க, அதில் இவங்க ரொம்ப பிடிவாதமாக இருக்கிற மாதிரி காட்டுது. கோகுலம் கார்டன், கிருஷ்ணன் இந்த மாதிரி சார்ந்த தெருப்பேர்களாகத்தான் அது இருக்கணும். சரி பார்ப்போம், இன்னொரு முறை அடித்தா பார்க்கலாம் அப்படின்னு நான் கடந்து நான் பாட்டுக்கு கேஜி தேட்டரை தாண்டி கேஜி ஹாஸ்பிட்டலெல்லாம் தாண்டி வந்துகிட்டு இருக்கேங்க. அப்போ நான் ஹெட்செட் போட்டுருக்கிறனால அட்டன் பண்ணேன். யார் கால் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஹலோன்னு சொல்கிறேன். சாமி உங்களுக்கு ரொம்ப நேரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்னங்க வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கீங்களா, இல்லை வீடு பாதியிலே ஏதாவது நிற்குதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன் நான் வீடு பாதியிலே நிற்குது அப்படின்னு நான் கேட்டேன்னா, எப்பயுமே பிரபஞ்சம் என் கூட எப்பயுமே கனெக்ட்லேயே இருக்குன்னு சொல்கிறத நான் ரொம்ப ஆழமாக நம்பக்கூடிய நபருங்க. அற்புத மகான் கதிரேசன் ஐயா எல்லா நேரமும் என்னுடன் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கார். அவருடைய அனுகிரகம் இருந்தால்தான் ஒருவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க கூட நான் தொலைபேசியில் கூட நான் பேச முடியுது, நேரில் கூட சந்திக்க முடியும்னு சொல்கிறது ரொம்ப ஆழமாக நான் உணர்ந்த ஒரு தருணம் அது. ஒவ்வொரு நாளும் நான் உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் பாதியிலே நிற்கிதுன்னா, ஒரு பொருள் ஒருத்தங்க வண்டியில் கொண்டு போயிட்டுருக்காங்க, அது பாதியாக உடஞ்சி விழுகுதுங்க. எனக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு பொருள் ஏற்றிட்டு போயிட்டுருக்கார், ஒரு பிளாஸ்டிக்கு, அது கட்டாயி விழுகுதுங்க. அதை நான் பார்க்க போகும்போது இந்த கேள்வி அவங்கக்கிட்ட கேட்குறேன். ஆமாங்க சாமின்னு.
ரொம்ப இந்த வீடு பாதியிலே நிற்கிறதுக்கான காரணம் பணம் சார்ந்த விஷயத்தில் நிற்கலைங்க, இதில் வந்து உடல் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவுகளாக இருக்குது. அந்த வீட்டில் நீங்கள் வந்து உங்களால் இருக்க முடியாது, உங்களால் மேலும் கட்ட முடியாது. அந்த வீட்டில் தென்மேற்கு மூலையில் ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேங்க. 2 நாளைக்கு முன்னாடி, நான் சொல்கிறது 4 நாளைக்கு முன்னாடி அவங்ககிட்ட பேசினேன். 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. சாமி, நீங்கள் சொன்ன மாதிரியே பாதிப்பு ஏற்பட்டு ஒரு பக்கம் கிராக் விழுந்திருக்கு. நான் சொன்னேன், இந்த கிருஷ்ணன் யாராவது உங்கள் வீட்டில் பேர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். கிருஷ்ணன், ராமகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன், கிருஷ்ணவேணி, இந்த மாதிரி அதாவது பெண்கள் பேரில் கிருஷ்ணவேணி வரணும், இல்லை கிருஷ்ணான்னு வரணும். இந்த கிருஷ்ணான்னு சொல்லக்கூடிய ராம், அதாவது ராமர் பேரையும் கிருஷ்ணர் பேரையும் சேர்ந்து ஏதாவது பேர்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாங்க, ராமகிருஷ்ணன் தாங்க எங்கள் வீட்டுக்கார் பேர், அவர் பேர் தான் லேண்ட் இருக்கு. இல்லைங்க, அந்த வீட்டில் நீங்கள் இருக்க முடியாது, காலி பண்ணிக்கோங்க, அந்த வீடு உங்களை கட்ட விடாது, சரியாக இருக்காது, அந்த வீட்டில் ஒரு மர்டர் நடந்திருக்குங்க அப்படின்னு சொன்னது தாங்க மிச்சம். ஃபோனை கட் பண்ணவங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து, ஆமாங்க சாமி, இந்த மாதிரி ஒன்று நடந்துடுச்சு, அது வெளியே சொல்ல வேண்டாம், நீங்களும் அதாவது ரெக்கார்ட் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, யூடியூப்பில் ஏதாவது போட்டு விட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அப்போ தான் ஒரு விஷயம் அப்போவே எனக்கு பிரசன்னம் சொல்லிச்சு. ஆனால் நான் இவங்க இதை பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கல. ஆனால் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறத கிரகங்கள் மிக தெளிவாக சொல்லுது. அற்புதமாக நான் அதை தெளிவாக சொல்கிறேன். அப்போது ஃபோன் பண்ணுறவங்க எல்லாரும் நல்லவர்கள் கிடையாது, ஃபோன் பண்ணாதவங்களுக்கும் கெட்டவர்களும் கிடையாது. சந்தர்ப்ப சூழல் ஒருத்தரை எப்படி வேணால் மாற்றும். கடுமையான ஒரு தோஷத்தினால அவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறது மிக தெளிவாக இருந்தது. இந்த அனுபவம் இதை நான் ஏன் இப்போ உங்ககிட்ட சொல்ல வரேன்னா, அனுபவம் சில விஷயத்தை நம்ம வந்து அதோடைய சாராம்சத்தை உணரும் போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையோடைய வீரியம் நான் இங்கே அது நான் அங்கே போய் அனுபவிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. தினம்தோறும் என் வாழ்க்கையில் அவ்வளோ அற்புதங்கள். இந்த பிரசன்னம் வந்து எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க எங்கேயோ ஒரு சோழியை ஒட்டி போடுவார் அப்படிலாம் இல்லை. அந்த ரீடிங் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம பேசுனா, நம்ம பார்த்தா, நினச்சா அந்த ரீடிங் வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல குருமார்களுடைய ஆசீர்வாதமும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் என்னுடைய பணி சிறப்பாக செய்யணும்னு நான் ஆசைப்பட்டுருக்கேன். இன்னைக்கு இந்த 4 நாளாக நடந்த ஒரு அனுபவங்க. நான் வீடியோ போடல 4 நாளாக. இந்த அனுபவம் நான் ரொம்ப மெய்சிலுக்கு வச்சது. ஏன் என்றைக்கோ நடந்த ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசணும், இப்போ கரண்ட்டில் நடக்கிற விஷயத்தை பற்றி பேசினா தானே அது இனியும் உங்களுக்கு யூனிக்காகவும் உங்களுக்கு கேட்சியாகவும் இருக்கும்.
சரி, இன்றைக்கி நம்மளை இந்த பிரபஞ்சம் எப்படி இயக்கும்னா, ஹாஸ்பிட்டல் விளம்பரம், ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டதை யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. முக்கியமாக இந்த மாதிரி ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் ரொம்ப நாளாக இருக்காங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்குவாங்க. இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்க. அதே மாதிரி கோல்டை கொண்டு போய் அடமானம் வச்சேன், கோல்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, கோல்டு நான் வாங்கணும், அதில் எனக்கு சரியான பணம் இல்லை, பணம் இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தான் இன்றைக்கி நிறைய பேர் உங்கள் காதுகளை நீங்கள் கேட்க போகிறீங்க. இந்த வீடியோ கிட்டத்தட்ட 6 மணி பக்கம் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்ததுக்கு பிறகு இந்த பிரசன்னம் உங்களுக்கு வேலை செய்யும். இதை பார்ப்பவர்களுக்கு சுற்றி இருக்கிற நீங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் சுற்றி இருக்கும்போது கவனித்து பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி கடலை விற்றுட்டு போகிறவங்க, குறிப்பாக கடலை விற்றுட்டு போகிறவங்க, மக்காச்சோளம் விற்றுட்டு போகிறவங்க உங்கள் கண்ணில் படுவாங்க. நீங்கள் கேட்கலாம், சாயந்தர நேரத்தில் கண்டிப்பாக கண்ணில் படும். இல்லை இல்லை, இந்த வீடியோவை நீங்கள் கேட்டதுக்கு பிறகு கண்டிப்பாக 15 நிமிடத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்கள் கண்களில் கண் தென்படும். இது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். 15 நிமிடத்துலேருந்து 50 நிமிடத்துக்குள்ளே கண்டிப்பாக தென்படும். ஏன்னா இந்த நேரத்துக்கான பிரசன்னம் எப்படியெல்லாம் வேலை செய்யுதுன்னு சொல்கிறது இதுவும் குட்டி குட்டி அனுபவங்கள் தான். சரி, தொடர்ந்து நான் நிறைய விஷயங்களை, எனக்கு கிடைக்கக்கூடிய நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். வர 16ஆம் தேதி பூஜை இருக்குது, எல்லோரும் கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வணக்கம்.